வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவின் பெருமையை உலக அளவில் உயர்த்தும் வகையில் ஒரு செயற்கைக்கோள் ஏந்திய ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து விண்ணை நோக்கி வெற்றிகரமாக புறப்பட்டது. இந்தியாவின் விண்வெளி அமைப்பான isro இயக்கிய அந்த ஏவுதல் அதன் ஹெவி லிஃப்ட் ராக்கெட்டுகளில் ஒன்றான LVM3 ராக்கெட்டின் MC பரப்பாக அமைந்தது. இதுவரை LVM3 rocket 5 கனரக ஏவுதல்களை வெற்றிகரமாக மேற்கொண்டுள்ள நிலையில் நேற்று நடைபெற்றது அதன் 6வது ஏவுதலாகும். அந்த ஏவுதலுக்கு குறிப்பிடத்தக்க தனிச்சிறப்பொன்று உள்ளது. இந்திய வரலாற்றிலேயே இந்திய மண்ணிலிருந்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட மிக அதிக எடையுள்ள செயற்கைக்கோளை LVM3 rocket வெற்றிகரமாக அதன் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தியுள்ளது. அதோடு அது ஒரு முற்றிலும் வணிக ரீதியிலான ஏவுதல் என்பதும் அதன் தனிச்சிறப்பாகும். அதாவது நேற்று விண்ணில் செலுத்தப்பட்ட அந்த செயற்கைக்கோள் இந்திய அரசின் தேவைக்கானது அல்ல, மாறாக அது அமெரிக்காவைச் சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனத்தின் செயற்கைக்கோளாகும். அமெரிக்க நிறுவனத்தின் அந்த கனரக செயற்கைக்கோளை இந்தியா மிக துல்லியமாக அதன் நிர்ணயிக்கப்பட்ட சுற்றுப்பாதையில் கொண்டு சென்று நிலைநிறுத்தியுள்ளது. அந்த செயற்கைக்கோள் இதுவரை இந்திய மண்ணிலிருந்து ஏவப்பட்டவற்றில் மிக அதிக எடை உள்ளதாகும். அந்த செயற்கைக்கோள் பூமிக்கு மிக அருகிலுள்ள லோ எர்த் ஆர்பிட் எனப்படும் குறைந்த உயர சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. பொதுவாக 100 கிலோமீட்டருக்கு மேல் தொடங்குவதுதான் விண்வெளி என்று குறிப்பிடப்படுகிறது. 160 கிலோமீட்டர் முதல் 1600 கிலோமீட்டர் வரையிலான உயரப்பகுதி லோ எர்த் ஆர்பிட் என்பதாகும். அத்தகைய ஒரு குறைந்த உயர சுற்றுப்பாதையில் தான் அமெரிக்காவின் ப்ளூபேர்ட் பிளாக் 2 எனப்படும் அந்த செயற்கைக்கோள் நேற்று நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. ப்ளூபேர்ட் பிளாக் 2 என்பது ஒரு தகவல் தொடர்பு செயற்கைக்கோளாகும். அந்த செயற்கைக்கோள் அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் விண்வெளியிலிருந்து நேரடியாக ஸ்மார்ட் போன்களுக்கு பிராட்பேண்ட் சேவையை வழங்கும் திறன் கொண்ட தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது அந்த செயற்கைக்கோள். AST space mobile என்ற அமெரிக்க நிறுவனத்திற்காகத்தான் isro அந்த செயற்கைக்கோளை ஏவியுள்ளது. அந்த செயற்கைக்கோள் முழுமையாக செயல்பாட்டிற்கு வந்ததும் எந்த இடைநிலை சாதனங்களின் உதவியுமின்றி விண்வெளியிலிருந்து நேரடியாக ஸ்மார்ட் போன்களுக்கு பிராட்பேண்ட் இணைப்பை வழங்கும் தொழில்நுட்பம் அமெரிக்காவில் நடைமுறைக்கு வரவுள்ளது. மிகப்பெரிய அளவிலும் அதிக எடையுடனும் உள்ள அந்த செயற்கைக்கோள்தான் இந்திய மண்ணிலிருந்து நேற்று வெற்றிகரமாக ஏவப்பட்டுள்ளது. அதன் மூலம் கனரக செயற்கைக்கோள்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் திறன் மீண்டும் உலகின் முன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் ஒரு நிறுவனம் தங்களின் முக்கிய செயற்கைக்கோள்களை இந்தியாவிடம் ஒப்படைத்து இந்தியாவின் தொழில்நுட்ப திறனை நம்பி ஏவச் செய்திருப்பதே அதற்கான மிகப்பெரிய சான்றாகும். 3 நிலைகளை கொண்ட இந்த LVM3 rocket 2 திட எரிபொருள் நிலைகள், ஒரு திரவ எரிபொருள் நிலை மற்றும் ஒரு கிரையோஜெனிக் மேல்நிலை ஆகியவற்றை உள்ளடக்கியதாகும். இந்த ராக்கெட் சந்திரயான் 2 மற்றும் சந்திரயான் 3 போன்ற இந்தியாவின் மிக முக்கியமான விண்வெளி திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஒரே ஏவுதலில் 72 செயற்கைக்கோள்களை ஒரே நேரத்தில் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்திய வரலாற்று சாதனையும் இந்த LVM3 ராக்கெட்டுக்கே சொந்தமானதாகும். அதே LVM3 rocket நேற்று மீண்டும் ஒரு முறை வெற்றியை இந்தியாவுக்கும் உலகிற்கும் முன்னில் காட்டியுள்ளது.
அமெரிக்காவின் இந்த கனரக செயற்கைக்கோளை இந்தியா மிக துல்லியமாக அதன் இலக்கு சுற்றுப்பாதையில் கொண்டு சென்று நிலைநிறுத்தியுள்ளது. இந்த வெற்றி இந்தியாவின் விண்வெளித்துறையில் உள்ள தொழில்நுட்ப மேன்மையையும் உலக நாடுகள் இந்தியாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கையையும் வெளிப்படையாக உணர்த்துகிறது.